சொல்வதற்கோ பேசுவதற்கோ எதுவும் இல்லை என்று சொன்னால் ஏதாவது ஒன்று எடுத்துக்கணும் கையில். டீலிமிட்டேஷன்ன்றது வந்து இன்னைக்கு சொல்ல வரையறுக்கப்படவே இல்லை. அதாவது புலி வருதுன்னு கிளி அடிச்சிருச்சுன்னு சொல்லுவாங்க, வரவே இல்லை, எதுவுமே சொல்லலை. சொன்ன பிறகு நீ பேசியிருக்கலாமே. அப்படி ஒன்று உருவாகி இருந்தால் அனைவரும் சேர்ந்து போராடி இருக்கலாமே. ஏன்னா குறைய போதுன்னு சொல்லுவோம், எல்லாரும் குரல் கொடுப்பாங்கல்ல. கட்சிக்கு அப்பாற்பட்டு எல்லாம் ஏங்க எங்களுக்கு குறைச்சிட்டீங்க, எங்களுக்கு ரெப்ரஸன்டேஷன் வேணும் அப்படின்னு கேட்பாங்கல்ல. ஸோ அதனால் ரெண்டு வழி வைத்திருக்கிறார்கள். அந்த ரெண்டு வழியில எது சிறந்த வழின்னு பயக்கும் போது உங்கள் கருத்துக்களை சொல்கிறதுக்கு அது டெமோக்ராட்டிக் கண்ட்ரி தானே. அது வந்து நீங்கள் நாற்பது கட்சிகளை கூட்டி நீங்கள் என்ன சொல்ல போறீங்க? இவ்வளோ கொலை கொள்ளை. வேங்க வயல் எழுநூறு நாள் ஆச்சுங்க, செவன் ஹண்ட்ரட் டேஸ். குற்றவாளியை கண்டுபிடிச்சிட்டாங்களா? இதிலெல்லாம் மும்முரம் காட்டுங்க. தமிழ் வளர்க்குறேன் வளர்க்குறீங்க, எங்கே வளர்க்குறீங்க? மற்ற மாநிலம், அதான் நான் பேச்சில் சொன்னேன், மற்ற மாநிலத்துக்கு போய் தமிழ் இருக்கை எதுவும் செஞ்சிருக்கீங்களா? அங்கே தமிழ் சொல்லிக் கொடுக்குறீங்களா? அப்போ அதை சிந்திக்க மாட்டேங்குது. தமிழை வளர்ப்பதற்கு நீங்கள் என்ன பண்ணுறீங்க? மகாத்மா காந்தி ஆரம்பிச்ச இந்தி பிரச்சார சபாவில் மூணு லட்சம் பேருக்கு மேலே படித்து பாஸ் ஆகிட்டு இருக்காங்க. ஸோ நம்ம என்ன பண்ணுறோம்? அதை சொல்லாமல் இந்தி திணிக்கிறாங்க. எங்கே திணிக்கிறாங்க? நீங்கள் தாரை வச்சு இந்தி அழிக்கிறதுனால இந்தி அழிய போகிறது இல்லைங்க. அதே மாதிரி தமிழ் அழிக்கவே முடியாதுன்னு சொல்லிட்டேன் நான். ஃபோர் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் நாலாயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்பு வந்த மொழி எழுத்து வடிவாக வந்து ரெண்டாயிரத்தி ஐநூறு ஆண்டுகள் ஆயிடுச்சு. அது எப்படி அழிக்க முடியும்? இவ்வளோ நாள் அழிக்க முடியல. ஆனால் இரநூறு ஆண்டு நம்ம அடிமையை வைத்து ஆங்கிலேயர்களின் மொழியை நாம் கற்றுக்குவோம். ஆனால் இங்கே இருக்க இந்திய மொழி எழுபது கோடி பேர் ப வந்து பேசுகிற மொழியை கற்றுக்கூடாதுன்னு நீங்கள் சொல்கிறீங்க. அது கூட திணிக்கலையே அவங்க. ஏதாவது ஒரு இந்திய மொழியை கற்றுக்கன்றாங்க. மலையாளம் கற்றுக்க, கன்னடம் கற்றுக்க, தெலுங்கு கற்றுங்க. இப்போ நான் நாலு சவுத் இந்தியன் லாங்குவேஜ் நான் பேசுகிறேன், தெலுங்கு மொழியில் ஹிந்தி பேசுகிறேன், இங்கிலீஷ் பேசுகிறேன், ரஷ்யன் மொழி கற்றுக்கிட்டேன். இதனால் எனக்கு பெனிஃபிட் இருக்குது. ஸோ மொழி கற்றுக்கொள்வதால் உடனடியாக ஒரு இணக்கம் வருகிறது. மொழி என்ன? சொல்லுதலையும் அதை எடுத்து செல்வதற்கும் பயன்படுகின்ற ஒரு ஊடகம் தான் மொழி. அந்த மொழி வந்து எவ்வளோ தெரிஞ்சாலும் பாரதியாரை பற்றி சொன்னேன், பதிமூணு மொழி தெரிஞ்ச பாரதியார் உருதுல இருந்து இங்கெல்லாம் டிரான்ஸ்லேட் பண்றாங்க. மத்திய அரசு எந்த சிறந்த திட்டத்தை கொண்டு வந்தாலும் எதிர்ப்பது என்ற முடிவை எடுத்துக்கொண்டார்கள். திராவிட முன்னேற்றங்களை எடுத்துக்கிட்டாங்கன்னா அது அப்படியே டிவிக்கு எடுத்துக்கிறாங்க. அதனால சொல்றேன். அப்புறம் நீங்க வெள்ளரிக்கை கொடுங்க. நீங்க வந்து மத்திய அரசு கொடுத்த அனைத்து திட்டங்களுக்கும் அவர்கள் கொடுத்த நிதியை எடுத்து சொல்லுங்க. நான் தான் சொன்னேன், ஃபைவ் லேக் க்ரோர்ஸ்க்கு மேல கொடுத்துருக்காங்க இந்த பத்து ஆண்டு காலில். அந்த பத்து ஆண்டுல என்னெல்லாம் பண்ணிருக்கீங்க? ஸ்கீம் என்ன போட்டிருக்கீங்க? என்ன செலவழிச்சீங்க? அங்க வந்து பிஎம் வந்து மருந்தகம் சொன்னா நீங்க வந்து மருந்தகம்னு சொல்றீங்க. அந்த ஐடியா உங்களுக்கே முதல்ல வரலையா? ஸோ what I'm saying, மக்களுக்கு எதுவும் செய்யணும்னா நீங்களா சுயமா சிந்திச்சு உடனே செஞ்சிருங்க. இந்நேரம் ஏதாச்சும் கட்டியிருக்காங்களா, பாலங்கள் கட்டியிருக்காங்க? நான் சொன்னது பெருந்தலைவர் வந்து கோடிட்டு காட்டியது காரணமே ஆயிரத்தி ஐம்பது தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு அறுபத்தி மூணு வரைக்கும் அவர் செய்தெல்லாம் பாருங்க. பெல் உருவாக்கி நெய்வேலி லிக்னைட் கார்பரேஷன் சொல்லிக்கிட்டே போகலாம். அப்ப அந்த மாதிரி என்ன பண்ணியிருக்கீங்க? ஏதாவது மிகப்பெரிய அணைக்கட்டை உருவாக்கி இருக்கீங்களா? நீங்க போராட்டம் இல்லாட்டி இவங்களை எதிர்த்து பேசுறது, அவங்களை எதிர்த்து பேசுறது, இவங்க சரி பண்றாங்க, மத்திய அரசு சரியில்லை, இதை தானே பேசுறீங்க. மத்திய அரசை எதிர்ப்பதற்கு தான் ஒரு மாநில அரசு சொன்னால் இந்தியா எப்படி ஒற்றுமையாக இருக்க முடியும்? உழைப்பேன் உழைப்பேன். அடுத்தது Annamalai அவர்கள் நிச்சயமாக மீண்டும் தலைவராக வரும்போது அவரை முதலமைச்சர் அரண்மனையில் அமர்த்துவது என் கடமையாக இருக்கும்.